இந்த ரெண்டாயிரம் பேருடைய வாழ்வாதாரம் பெரிய பாதிப்பாக இருக்கு இப்போ நாங்களே பார்க்க தான் வந்திருக்கோம் ஏன்னா எங்களுடைய மாநில தலைவர் அவங்க கிட்ட நீங்கள் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலையும் மனு கொடுத்துருக்குறீங்க அவர் தான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா இது நேரடியாக போய் பாருங்க மக்கள் பிரச்சனை என்பதை நம்முடைய பிரச்சனையாக கையில் எடுத்து அந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாம போராடி அந்த மக்களுக்காக சிறைக்கு போனாலும் பரவாயில்லை அவங்களுக்கு வாழ்வாதாரத்தின் அடிப்படை உரிமையே ஒரு சாலை வசதி தான் அதையே திமுக எம்எல்ஏ மடக்கி வச்சிருக்கிறாங்கன்னா அதை நம்ம மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் இன்னைக்கு நாங்கள் கட்சி நிர்வாகிகள் வந்திருக்கிறோமா யாராவது ஒரு ரெண்டு பேர் மட்டும் ஒவ்வொருத்தரா இங்க அடிப்படையில் என்ன பிரச்சனைன்றத சொல்லுங்க ஒரு ஒருத்தங்க ஒரு பெண் பேசுங்க ஒரு ஆண் பேசிட்டோம் முதல்ல ஒரு இருந்து ஒருத்தர் பேசுங்க நாங்கள் உள்வாங்கிக்கிறோம் அப்புறம் யாராவது சொல்லுங்க

எங்களால கார்ல உள்ள நுழைய முடியல எங்களால கார்ல நுழைய முடியல நாங்க நடந்து தான் வரோம் இங்க நடந்து வரும்போது ஒரே சேரும் சகதியுமா இருக்கு ரோடும் சரியில்லை இவ்வளவு குடும்பம் இங்க வசிக்கிறீங்க வாகன வசதியும் இல்லை நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இங்கிருந்து நீங்க எப்படி போவீங்க வாகனமே இல்லாம அதுக்குதான் நாங்க போராடுறோம் அதுக்கு தான் இவ்வளோவா போராடி இவ்வளவா இது பண்ணியா அவங்க மக்களுடைய இது தான் எடுத்துக்கல இந்த திமுக எம்எல்ஏ கட்டியிருக்காரு மறைச்சிருக்காரு யாரு ஜீவரு அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமாறு திமுக எம்எல்ஏ இவர் தான் இவ்வளவு வேலை பாக்குறது அந்த ஹோட்டல் பெருசா கட்டி இருக்காரு அவரு தான் ஓ அதுக்காக இதை சேர்த்து ஆக்கிரமிச்சிருக்கிறாரு

வேற மாதிரி கஷ்டப்படுற வேலூர் மாவட்டத்தில் அதுவும் வேலூர் நகரத்துல இவ்ளோ பெரிய ஹார்ட் சிட்டில இவ்ளோ மக்கள் வசிக்கிற இடத்துல உங்களுக்கு வெளியவே விட முடியாம என்ன ஜெயில் கைதி மாதிரி பாதை அடைச்சி வச்சிருக்காங்கன்னா நான் உங்கள்ட்ட கேக்குறம்மா. பாரதிய ஜனதா கட்சி சார்பா உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய கட்டளைக்கணுங்க நாங்க உங்கள்ட்ட வந்து பேசணும் இல்லையா நாளையில இருந்து இந்த விரிவாக்கத்திற்கு நாங்க ஒரு போராட்டமோ மக்களிட்ட இத செய்தியா கொண்டு போகும்பொழுது எங்க கூட வந்து நீங்க நிப்பீங்களா இல்ல நான் கேட்கறதுனா உங்கள மெரட்டினா அவங்க கூட நீங்க நிக்கிறீங்க உங்கள கைது செஞ்சுருவாங்க உங்களை அரஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு மிரட்டுனா நீங்க பயந்துருவீங்களா அந்த மாதிரி எல்லாம் பயம் நிப்பீங்களா

கண்டிப்பா காவல்துறை வந்து நமக்கு எதிராக தான் இருக்கும் ஏன்னா காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு அவங்க வந்து சுயமா முடிவெடுக்க முடியாது எம்எல்ஏ என்ன சொல்றாங்க அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு தான் கேட்பாங்களே தவிர சட்டம் என்ன சொல்லுது நியாயம் என்ன சொல்லுதுன்னு கேட்கிற காவல்துறை இன்னைக்கு இல்லை அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா போராடிதான் இதை மீட்கணும் எல்லாரும் தயார்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக களத்துல இறங்கி உங்களுக்கு இந்த சாலைய மீட்டு கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை எல்லா பெண்களும் தயாரா இருக்கீங்க இந்த திமுக எம்எல்ஏக்கு எதிரா போராட அத்தனை பேரும் உறுதியா இருக்கீங்களா பயப்பட மாட்டீங்களா பயப்பட மாட்டீங்களா

அவரு திமுக எம்எல்ஏ நந்தகுமார் வந்து எம்எல்ஏ மட்டும் கிடையாது மாவட்ட செயலாளர் வேற இல்ல இல்ல இருக்கட்டும் மாவட்ட செயலாளர் பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்றது ஆக்கிரமிக்கிறது பெருசா ஆட்டையை போடுறது இதுக்கு பேர் தான் மாவட்ட செயலாளர் சரியாமா நீங்க என்ன பண்ணுங்கன்னா இவ்வளவு காலம் மத்த கட்சிகள் என்ன பண்ணுவாங்க சும்மா வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க நாங்க ஆறுதல் சொல்ல வரல உங்க கூட நின்று போராட வந்திருக்கோம் உங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் சட்டத்தின் மூலமா நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த ஆட்சியின் மூலமா நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த மண்ணை அல்ற வரைக்கும் நாங்க கூட நின்று போராடுவோம் கூடிய விரைவில் ஒரு போராட்டத்தை உங்களுக்காக பாஜக அறிவிக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள எல்லாத்துல நீங்க வரணும் நீங்க மட்டும் உங்க வீட்டுக்கார உங்க பிள்ளை புட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க மக்களுக்கு தெரியட்டும் இவ்வளவு குடும்பம் இங்க கஷ்டப்பட்டுகிட்டு வேதனையில இருக்கிறாங்க ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியல ஒரு இறந்தா கொண்டுட்டு போக முடியாது ஒரு ஆவணத்துல இருந்தா ஒரு தக்தர் நாதி எங்களுக்கு இல்ல இவ்வளவு இந்த வேலூர்ல இவ்வளவு ஒரு ஹார்ட் சிட்டிக்குள்ள குள்ள ஒரு எம்எல்ஏ வந்து சொல்லுங்க பொம்பளைங்க போறதுக்கே எங்களுக்கு பயம் அந்த வாரத்துல லைனா உட்கார்ந்துறான் ஆம்பளைங்க

இந்த ஆக்கிரமிப்பு சட்ட ரீதியை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றத நாங்க மாவட்ட தலைவர் மனோகரன் அவரோட உட்கார்ந்து பேசி ஒரு முடிவெடுத்துட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதிரடி விநாயகர் கோவிலுடைய இந்த தெருவுல அதிரடியாகவே எல்லாத்தையும் செஞ்சு உங்களுக்கு நாங்க மீட்டு கொடுக்கிறோம் சரியா எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி உறுதியா நில்லுங்க கடவுள் நம்ம கூட இருக்கிறான் கடவுளை நம்பாத காட்டுமிராண்டி திமுக கூட்டத்தை எதிர்த்து நம்ம நிப்போம் சரியா ரொம்ப மகிழ்ச்சிமா ரொம்ப நன்றிங்கம்மா சந்திப்போம் இப்போது இதெல்லாம் இப்படி நின்றா

போன் பண்ணாதான் ஆளை அனுப்புறாரு நான் என்ன கேக்குறேன்னா பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி வந்தா கூட இது இப்படி அடைச்சிருந்து நோய் பெருகும் கழிவு நீர் எங்கேயுமே வெளியே போக முடியல கருப்பாம்பூச்சி தாவுக்கலையும் சார் மழை பெஞ்சா மொத்தம் பாத்துக்கும் அப்ப இந்த கழிவு நீரே போக வழி இல்லைன்னா வேற எங்க தான் இருப்பீங்க நீங்க ரோட்டுக்கு